adirai nirubar பதிப்பகம் வழங்கும் இந்த வார செய்தியும் எமது பார்வையும். வழங்குபவர் அபு மஹ்மூத். பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ஆர் எஸ் எஸ் போன்ற இந்து அமைப்புகள் தீவிரவாதத்தை தூண்டுவதாக குற்றம் சாட்டி பேசிய உள்துறை அமைச்சர் சுசில்குமார் சிண்டேவின் பேச்சுக்கு சிண்டே மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர் சோனியா காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா வலியுறுத்தியுள்ளது. சிண்டேவின் பேச்சு பாகிஸ்தானுக்குத்தான் மகிழ்ச்சி அளிக்கும் என்று குற்றம் சாட்டியுள்ளது. குற்ற உணர்வால் பாரதிய ஜனதா கட்சி பொங்கி எழுகிறது என்பதாகவே நடுநிலையான அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். இது பாஜகவின் வழக்கமான சிறுபிள்ளைத்தனம் என்று சொன்னாலும் மிகையில்லை. காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவராக உருவெடுத்துவிட்ட ராகுல் காந்தி தான் அடுத்த காங்கிரஸ் கட்சியின் பிரதமர் வேட்பாளர் என்று கூறப்பட்டாலும் அந்த கட்சி இதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காமல் மழுப்பி வருகிறது. பிரதமர் பதவிக்காக காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்திக்கும் குஜராத் முதல்வர் நரேந்திர மோடிக்கும் இடையே போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. இது மிகப்பெரிய நகைச்சுவை என்கிறார் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திக்விஜய் சிங். மதசார்பின்மை சாயம் பூசி கடந்த ஐம்பது வருடங்களாக இந்திய முஸ்லிம்களை ஏமாற்றி வரும் காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தியை மதசார்பற்றவர் என்று முன்னிலைப்படுத்தி மீண்டும் சிறுபான்மையினரை ஏமாற்றி ஓட்டி பெற முயற்சிப்பதாகவே பொதுவாக முஸ்லிம்களால் கருதப்படுகிறது. இது இப்படி இருக்க, ஆந்திராவின் முக்கிய முஸ்லிம் கட்சியான எம்ஐஎம்ஐ பகைத்துக் கொண்டு ஆற்றில் ஒரு காலும் சேற்றில் ஒரு காலும் வைத்து அரசியல் நாடகம் ஆடி வருகிறது காங்கிரஸ் கட்சி ஆந்திரா மாநிலத்தில். கடந்த எட்டு வருடத்திற்கு முன்னதாக தொடரப்பட்ட பழைய வழக்குகளை தூசி தட்டி எம்ஐஎம் கட்சி எம்பி அசாதுத்தீன் ஒய்சியை கைது செய்துள்ளது ஆந்திர அரசு. இவர் மீது வழக்கு தொடரப்பட்டு பலமுறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகாததால் அவருக்கு ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. கோர்ட்டில் சரணடைந்த அசாதுத்தீன் பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டார். இதுபோலவே அசாதுத்தீன் சகோதரர் அக்பருத்தீன் ஒய்சி கலவரத்தை தூண்டும் பேச்சு பேசியதாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்பருத்தீன் மற்றும் அசாசுதீன் சகோதரர்களை கைது செய்தது ஆந்திர அரசின் அப்பட்டமான ஒருதலைபட்சமான அரசியல் காழ்ப்புணர்வு செயல் என்பதே அரசியல் விமர்சகர்களின் கருத்து. இந்து பாசிச தீவிரவாதிகள் அன்றாடம் இந்தியாவின் மூலை முடுக்குகளில் கலவரத்தை தூண்டும் மேடை பேச்சுக்களும் துண்டு பிரசுரங்களும் விநியோகித்து வருகிறார்கள்.
அவர்கள் மீது எத்தனை வழக்குகள் மாநில அரசுகளின் காவல்துறையால் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது கேள்விக்குரியே. இந்த வாரம் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் மூவர் பலியாகியுள்ளனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளார்கள். பட்டாசு ஆலையில் தொடர்ந்து விபத்துக்கள் அன்றாடம் நடந்து வருவது நாடறிந்த செய்தியே என்றாலும் இதுபோன்று தொடர் விபத்துக்கள் ஏற்படுத்தும் தொழிலை அரசே ஊக்குவிப்பது மிகவும் வருந்தத்தக்கது. காசு கொடுத்து பட்டாசு வெடிப்பதால் என்ன நன்மை என்பதை மக்கள் சிந்தித்தால் மட்டுமே இது போன்ற விபத்து செய்திகள் நம் காதுகளுக்கு எட்டாது. இலங்கை அரசு திட்டமிட்டு தமிழ் மொழியையும் தமிழ் கலாச்சாரத்தையும் அழித்து வருவதுடன் தமிழ் மக்களின் வழிபாட்டு தலங்களையும் அழித்து வருகிறது என்று திமுக தலைவர் கருணாநிதி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கும் காங்கிரஸ் கட்சி தலைவி சோனியா காந்திக்கும் உடனடியாக கடிதம் எழுதியுள்ளார். கடிதம் எழுதியே தமிழ் இனத்தை அழித்தவர் என்று புலம்பெயர்ந்துள்ள ஈ தமிழர்கள் இணையத்தில் திட்டி தீர்க்க கலைஞர் கருணாநிதியின் இந்த அறிக்கை ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது என்று தமிழ் இணைய தொடர்புடையவர்களின் கருத்தாக உள்ளது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக தேர்தலில் வெற்றி பெற்று செனட் ஆதரவோடு தேர்வு செய்யப்பட்டுள்ள பராக் ஒபாமா சில தினங்களுக்கு முன்பு நாலாவது முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்றார். அமெரிக்க அரசியல் சாசனப்படி ஜனவரி இருபதாம் தேதி அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர் பதவியேற்பது வழக்கம். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஒபாமா ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்றார். அப்போது அவருக்கு பதவி பிரமாணம் செய்த தலைமை நீதிபதி ஜான் ரோபர்ட்ஸ் ஒரு வார்த்தையை தவறாக முன்மொழிந்ததால் ஒபாமா பதவியேற்றது செல்லாது என்று சிலர் விமர்சித்தனர். கடந்த இருபதாம் தேதி விடுமுறை என்பதால் சாஸ்திரத்திற்காக தன் வீட்டில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஒபாமா அடுத்த நாள் இருபத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளை மாளிகையில் நீதிபதி ஜான் போர்ட்ஸ் முன்னிலையில் இரண்டாவது முறையாக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ள பராக் ஒபாமா நான்கு முறை பதவி பிரமாணம் எடுத்துள்ளார் என்பதே இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். வல்லரசு நாட்டில் சாசனம் சாஸ்திரம் என்ற பெயரில் ஜனநாயகம் கொஞ்சம் ஆட்டம் கண்டுள்ளது என்று சொன்னால் மிகையில்லை. கப்பல் மோதியதில் சேதமடைந்த பாம்பன் ரயில் நிலையத்தில் மீண்டும் பயணிகள் போக்குவரத்து தொடங்கியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தையும் ராமேஸ்வர தீவையும் பாம்பன் பாலங்கள் தான் இணைக்கின்றன. ராமேஸ்வரத்திற்கு பயணம் மேற்கொள்பவர்களுக்கு ரயில் பாலமும் சாலை பாலமும் தான் வழிகள். ரயில் பாலத்தை கப்பல் கடப்பதற்கு வசதியாக இடையில் தூக்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் பாலத்தின் மீது கடந்த வாரம் கடற்படைக்கு சொந்தமான கப்பல் மோதியது. இதனையடுத்து பாலத்தின் ஒரு தூண் சேதமடைந்துள்ளது. இந்த பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து அடியோடு நிறுத்தப்பட்டது. சேதமடைந்த தூணை சரி செய்து கடந்த ஒரு வாரமாக நிறுத்தப்பட்டிருந்த ரயில் போக்குவரத்து மீண்டும் தொடங்கியுள்ளதால் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். ரயிலுக்கும் கப்பலுக்கும் சண்டையிட்டு வேடிக்கை பார்த்த கப்பல் போக்குவரத்து துறை அதிகாரிகள் மீது இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது வழக்கம்போல் வெளிவராத செய்தியே.
நம்முடைய இந்த வார செய்தியில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக பின்வரும் செய்தியை நாங்கள் கருதுகிறோம். பெட்ரோலுக்கு டாட்டா காட்டும் வகையில் தண்ணீரில் பைக் இயக்கி சாதனை படைத்துள்ளார் காரைக்கால் வள்ளல் சீதாகாதி வீதியைச் சேர்ந்த ஹமீது மரைக்காயர். இவர் எஸ் எஸ் எல் சி வரை படித்தவர். பிரான்ஸ் நாட்டில் டெக்னிக்கல் கோர்ஸ் படித்துள்ளார். பெட்ரோல் விலை அதிகரிப்பதால் தண்ணீரில் வாகனம் ஓடும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்க முடிவு செய்தார். ஐந்து ஆண்டுகளாக பல நெரு ஐந்து ஆண்டுகளாக பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் ஆய்வுப் பணியை தொடங்கினார். எலக்ட்ரோலைசிஸ் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் கரண்ட் மூலம் தண்ணீரில் உள்ள ஹைட்ரஜனை பிரித்து பெட்ரோல், டீசல், எரிவாயு ஓடும் மோட்டார் வாகனங்களை தண்ணீரில் இயக்க முடியும் என கண்டுபிடித்தார். ஹமீது மரைக்காயர் சில தினங்களுக்கு முன்பு புதுச்சேரி சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து தன் தயாரிப்பு குறித்து செயல் விளக்கம் அளித்தார். முதல்வர் ரங்கசாமி ஆவலுடன் கேட்டு ஹமீது மரைக்காயரை பாராட்டினார். இதுபோன்ற முஸ்லிம் ஆய்வாளர்களுக்கு முக்கியம் தர மறுப்பதில் தமிழ் ஊடகங்கள் தவறுவதில்லை. மூலிகை பெட்ரோல் ராமனை வைத்து காமெடி பண்ணியது போல் ஹமீது மரைக்காயரையும் காமெடி செய்யாமல் இருந்தால் போதும். மத்திய மாநில அரசுகள் ஹமீது மரைக்காயரின் செயலை ஆய்வு செய்து அவருக்கு உரிய அங்கீகாரம் வழங்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வார செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.